வணக்கம், Radhakrishnanfarmsக்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். இன்னத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா, வீடியோ எதிர்பார்ப்பீங்கன்னு போட்டு ரெண்டு மாடு விற்பனை போடுறேன். ரெண்டு மாடு பார்த்தீங்கன்னா, மாடு கடங்கினா திண்டுக்கல் மாவட்டம், பழனி வட்டம், காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் 9080394522. இது நாலு பல்லு கெடேரி. இப்போ கறந்து முடிச்சுட்டுங்க பால். ஒரு ஒரு நேரம் வந்து ஒரு 2, 2.5 லிட்டராக கறக்குது. செனை 5 மாதம் உறுதி. இது மேப்பே இல்லாமல் இருந்த பக்கம் இருந்ததுங்க. மேப்பே இல்லாமல் பக்கம் இருந்தது. இது அந்த கண்ணை வச்சுட்டு கொடுத்தனால பார்த்தீங்கன்னா ரெண்டு மாடு தீவனம் முன்னாடி வச்சு அப்படியே கறந்துக்கலாம். இல்லைனாலும் ஒரு ஆள் பிடிச்சிக்கிட்டு கறந்துக்கலாம் இன்னும் 2 மாதத்துக்கு. ஏன்னா மாடு நாலு பல்லுத்த, இங்கே அஞ்சாம் பல்லு இப்போ தான் விழுந்து முளைக்குதுங்க. அப்போ மாடு இளம்பு, இன்னும் 10 ஈத்துக்கு வச்சு கறக்கலாம். மடியோட கூட போட்டோ எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு அது மாடு பார்க்காது நல்லா தெரியும். இது செனை வந்து செக் பண்ணிக்கலாம் நீங்கள் 5 மாதம். அதுலேருந்து 20 நாள் இங்கிட்டும் இருக்குது, அங்கிட்டும் இருக்குது. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 32 ரூபா போட்டிருந்தேன். ஏதோ கொஞ்சம் நஞ்சம் பண்ணி தரேன். நாலு பல்லு செனை. வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. செனை வந்து உறுதி, நீங்கள் செக் பண்ணியே தாராளமாக பிடிச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு மாடு இது. அடுத்து இதெல்லாம் ஒரு கன்றுக்குட்டி, செவலை கன்றுக்குட்டி வாங்கி மேய்க்கணும்னாவே 25 ரூபா பணம் வரும். ரெண்டு பல்லு நாலு பல்ல. இது நம்ம செனையோட தாரோம். கொண்டு மேய்ச்சாலும் ஒரு பிரயோசனத்துக்காகும். இது ஃபஸ்ட்டு செனை மாடு சொல்லிட்டு, அடுத்து இந்த மாடு நான் மூக்கணாங்கயிறு எடுத்துறது, இதெல்லாம் ஷார்ட் வீடியோ போட்டிருப்பேன், நிறைய பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் என்கிட்ட வந்து 10-20 நாள் ஆச்சு. இது எப்படின்னா பால் நல்லா கறந்துக்கிட்டு இருந்த மாடுது. கொஞ்சம் கழிச்சலாக இருக்குன்னு போட்டு அப்புறம் அதுக்கெல்லாம் போட்டு கழிச்சல் நிப்பாட்டிட்டேன். இப்போ தீனி தண்ணி நல்லா உண்டான அளவு குளிக்குதுங்க. இது என்ன பண்ணோம்னா கன்றுக்குட்டி மாதிரி காலையில் அரை லிட்டரு, சாயங்காலம் அரை லிட்டரு பால், வெள்ளை பால் நல்லா கறக்குது. ஒரு பூச்சி மாத்திரை போட்டுட்டு நான், ஏன்னா என்கிட்ட ஒரு வாரத்தினால பூச்சி மாத்திரை போட்டேன். இதுக்கு லிவர் டானிக்கு மட்டும் நல்லா ஹெவியான லிவர் டானிக் வாங்கி ரெகுலராக ஒரு 50 50 மில்லி ஒரு 10 நாளைக்கு கொடுக்கணும். மாடு வந்து ரெண்டாம் நீத்த மூக்கு புண்ணாக இருந்தது, உருவி விட்டேன் நான். அதை வீடியோவெல்லாம் போட்டுருப்பேன், பார்த்துருப்பீங்க. குணங்கணம் எல்லாமே இருக்குது. யார் வேணாலும் பொம்பளை பிள்ளைங்க யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். சுழி சுத்தமான மாடு. இது ஒரு கன்றுக்குட்டி ரேட்டு தான். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 19,000 தான். ஏன்னா பால் அதிகமாக இல்லை, அதனால் பார்த்தீங்கன்னா 19 ரூபா சொல்லி போடுறேன். நீங்கள் வாங்கி கொண்டு போய் ரெகுலராக 50 50 நம்ம லிவர் டானிக்கு மட்டும் கொடுத்துட்டிங்கன்னா மாடு தெளிஞ்சு நல்லா கறக்கு. இப்போ சினையாக இருக்க வாய்ப்புகள் இல்லை. சினையாக இல்லைனாலும் செனை சேர்த்தி நம்ம விற்றுக்கலாம். ரெண்டாம் நீத்து கிடையாது. வேணுங்கிறனாலும் தொடர்பு கொண்டு கொஞ்சம் சந்தோஷமாக கறக்கலாம். 19 ரூபாய்க்கு உங்களுக்கு நான் தாரேன். இப்போ ஏற்பட்ட HFஐ நீங்கள் இதுலேருந்து நீ கீழே எதிர்பார்க்க வேண்டாம். வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க, கொண்டு போய் சந்தோஷமாக வளர்த்தலாம். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அடுத்தடுத்து உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன். நன்றி, வணக்கம்.